அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு அடுத்தது இலக்கிய வரலாறு கட்டுரையில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சங்க இலக்கியத்தின் இறுதி பகுதி ஆரம்பமும் ஆரவாரமும் மிக்கதாக இருந்தது. தடம் புரண்டு விட்ட தமிழர் சமுதாயம் குழப்பத்திற்கு உள்ளானது. அதன் பிறகு களப்பியராட்சி ஏற்பட்டது. அதற்கு பின்பு தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டது. ஒழுக்கக்கேடுகள் மிகுந்தன. அந்த சமயம் மக்களுக்கு நீதியும் அறமும் புகட்ட எழுந்த நூல்களே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இவற்றை பற்றி தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். நீதி நூல்கள் 11. நாலடியார். ஃபஸ்ட்டு தலைப்பு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியார் சமண முனிவர்களால் எழுதப்பட்ட நூல் ஆகும். இதில் மொத்தம் 400 பாடல்கள் உள்ளன. வெண்பாவால் அமையப்பெற்ற இந்த நூலை தொகுத்தவர் பதுமனார் ஆவார். இந்த நூலுக்கு நாலடி 400 வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நூல் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பாலாக பிரிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை அறங்களை இந்த நூல் தெளிவாக எடுத்துரைப்பதால் திருக்குறளுக்கு அடுத்த நிலை வைத்து போற்றப்படுகிறது. அடுத்தது நான்மணிக்கடிகை. இந்த நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார் ஆவார். இதன் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு ஆகும். வெண்பாவால் அமையப்பெற்ற இந்த நூலில் மொத்தம் 106 பாடல்கள் உள்ளன. பாடல்கள் தோறும் வாழ்க்கைக்கு தேவையான 4 அறக்கருத்துக்கள் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக, அழுக்கு சேர்ந்தாலும் நல்ல மணி தம் பெருமையில் குறையாது, கழுவி எடுத்துக்கொண்டால் இரும்பில் அழுக்கு சேரும். இது கீழ் மக்களிடம் புத்தி கூறினாலும் தம்முடைய கீழ்மை குணத்தை வெளிப்படுத்தி விடுவார்கள். இந்த கருத்தினை மாசுபடினும் மணி தன் சீர் குன்றாதாம், பூசிக்கொள்ளினும் இரும்பின் கண் மாசு ஒட்டும், பாசத்துள் இட்டு விளக்கினும் கீழ்த்தன்மை என்பது மாறாது அப்படிங்கிற அந்த செய்தியை மாசுடைமை காட்டி வரும் என்ற பாடல் எடுத்துரைக்கின்றது. இன்னா 40. இந்த நூலின் ஆசிரியர் கபிலர். இதன் காலம் கிபி 50 முதல் 125 வரை என வரையறுக்கப்பட்டு உள்ளது. இதில் மொத்தம் வெண்பாக்களால் இயற்றப்பெற்ற 40 பாடல்கள் உள்ளன. இன்னது துன்பம் தரும் என்று 40 பாடல்களில் கூறப்படுவதால் இன்னா 40 என கூறப்படுகிறது. ஆற்றல் இலாதான் பிடித்த படை இன்னா, பார்ப்பார் இல் கோழியும் நாயும் புகழ் இன்னா, நெடுமரம் நீள்கோட்டு உயர் பாய்தல் இன்னா போன்ற பல கருத்துக்கள் நூல் முழுக்க சிறந்து விளங்குகிறது. இனியவை 40. பூதம் சேத்தனார் என்பவரால் எழுதப்பட்ட இனியவை 40இன் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு ஆகும். இவை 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 வாழ்க்கையில் இனிமை கொடுப்பவை என 40 பாடல்களில் கூறுவதால் இந்த நூல் இனியவை 40 என பெயர் பெற்றது. பிச்சை புகினும் கற்றல் மிக இனிதே, நட்டாருக்கு நல்ல செயல் இனிதே, குளவி தளர்நடை காண்டல் இனிதே, அவை அவர் மழலை கேட்டல் அமிழ்தினும் இனிதே என்பன இனியவை 40இன் இனிய கருத்துக்கள் ஆகும். திருக்குறள். திருவள்ளுவரால் எழுதப்பட்ட திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என பிரிக்கப்பட்டுள்ளது. இதன் காலம் கிமு 9 எனவும் கிபி 6 1 எனவும் கிபி 6 எனவும் கூறப்படுகிறது. இந்த நூல் வெண்பாக்களால் அமைந்த 1330 குறள்கள் காணப்படுகிறது. இந்த நூலில் அந்தணர் என்போர் அறவோர், மங்களம் என்பது மனையாட்சி, நன்றி மறப்பது நன்றன்று போன்ற வாழ்க்கைக்கு தேவையான அறக்கருத்துக்கள் காணப்படுகிறது. திரிகடுகம். இந்த நூலின் ஆசிரியர் நல்லாதனார் ஆவார். இதன் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு ஆகும். இதில் மொத்தம் 101 பாடல்கள் உள்ளன. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் உடல் நோயை தீர்ப்பது போல இந்த நூலில் அமைந்துள்ள ஒவ்வொரு பாடலில் கூறப்பட்டுள்ள மும்மூன்று கருத்துக்களும் உள்ளத்தின் நோயை போக்கும் திறன் வாய்ந்தவை. எனவே திரிகடுகம் என பெயர் பெற்றது. அதாவது இதில் இருக்கிற ஒவ்வொரு மூன்று மூன்று செய்தியும் உடல் நோயை போக்குறதுனால மூன்று பொருளை மையப்படுத்தி திரிகடுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏலாதி. இந்த நூலை எழுதியவர் கணிமேதாவியார். இதன் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு ஆகும். வெண்பாக்களால் பாடப்பட்ட 80 பாடல்கள் உள்ளன. ஏலம், லவங்கப்பட்டை, நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 6 மருந்து பொருள்களும் உடலுக்கு நன்மை விளைவிக்கும். அதுபோல உள்ளத்திற்கு உறுதி சேர்க்கும் 6 கருத்துக்களை ஒவ்வொரு பாடலிலும் புலால் உண்ணாமை, தானம், தவம், இன்சொல், ஐம்பொறி அடக்கம் முதலான பல வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்கள் இந்த நூலில் அமைந்து உள்ளது. இந்த கற்றை பற்றி இன்னும் தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.